T M C Coimbatore opening day வந்துருச்சு. வர்ற வெள்ளிக்கிழமை இருபத்தி அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணுறோம். சிறப்பு அழைப்பாளராக திரு மாதம்பட்டி ரங்கராஜ் செலிப்ரிட்டி செஃப் அவர் பங்கேற்கிறாரு. யூனிட் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப பெருசு. நமக்கு ஒர்க்கு முடிக்கிறதுக்கு அதனாலேயே ரொம்ப டிலே ஆயிடுச்சு. பட் டே அண்ட் நைட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. கடைசி கட்ட வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த த்ரீ ஃபோர் டேஸ் சின்ன சின்ன வேலை இருக்குது. இதுதான் வந்து ஸ்லாட்டரிங் பாயிண்ட்டு, அதாவது ஆடு அறுத்து ப்ராசஸ் பண்ணுற யூனிட்டு. அது ஒரு பெரிய யூனிட்டாக பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ஒரு ஆஃபீஸ் ரூமு. ஒரே நாளில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோட்ஸ் வரையும், அதாவது ஆயிரம் ஆடுகளை வரைக்கும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த யூனிட்டை தயார் பண்ணியிருக்கோம். நம்ம மதுரை யூனிட்டையும் சென்னை யூனிட்டையும் கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து நல்லாவே பெருசுன்னு சொல்லலாம். நம்ம இங்கேருந்து கம்ப்ளீட்டாக ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு ஆன்லைன் டெலிவரி வரையும் பிளான் பண்ணியிருக்கோம். இது நம்ம சூலூர் பைபாஸ்லேருந்து பார்த்தாலே தெரிகிற மாதிரியான வியூ. நீங்கள் பெங்களூர் அந்த சூலூர் பைபாஸு அவினாஷி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் தனியாக தெரியும். ஒரு பெரிய ஒரு ஹோர்டிங்கும் வருது. மதுரை யூனிட்டுக்கும் சென்னை யூனிட்டுக்கும் உங்களோட சப்போர்ட்ஸ் இருந்த மாதிரி கோயம்புத்தூர் யூனிட்டுக்கும் இருக்கணும் நம்புகிறோம். எல்லோரும் வாங்க. Thank you.